அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் அதிர்ஷ்டம் தரும் அபிஜித் முகூர்த்தத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அபிஜித் முகூர்த்தம்னா என்ன, வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். அபிஜித் முகூர்த்தம் வெற்றியை தரும் முகூர்த்தம். அபிஜித்னா வெற்றின்னு பொருள். நல்ல காரியங்கள் செய்ய நல்ல நேரம் பார்க்கணும். ஆனா சூரியன் உதய காலம், அஸ்தமன காலம், உச்சி காலம், தோஷமற்ற நேரங்கள், எந்த நேரத்துல எந்த நல்ல காரியங்களும் செய்யலாம். ஏன்னா திதி, கிழமை, நட்சத்திர தோஷம் இதற்கு கிடையாது. புராணங்களின்படி திரிபுராசுரன் அப்படின்ற அசுரனை சிவபெருமான் வதம் செய்தது அபிஜித் முகூர்த்தத்துலதான்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இது அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடிய நேரம் என சொல்லப்படுகிறது. வேத ஜோதிடத்தில் உள்ள நட்சத்திரங்களில் 28வது நட்சத்திரமாக அபிஜித் நட்சத்திரத்தை சொல்வார்கள். அதே போல அபிஜித் முகூர்த்த காலமான பகல் முடிந்து உச்ச காலம் ஆரம்பிக்கும் அந்த முகூர்த்த காலமும் நல்லதையும் வெற்றியையும் தேடித்தரும். நண்பகல் உச்சி நேரம் பகல் 11:45 மணியிலிருந்து 12:15 வரைக்கும் உள்ள நேரம் அபிஜித் முகூர்த்தம் சொல்வாங்க. திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு அதிகாலையில கேள்விக்குறி போன்ற தோற்றத்துடன் காணப்படும் நட்சத்திரமே அபிஜித் நட்சத்திரமாகும். இதனை சாதாரண மனிதர்களால் புரிந்து கொள்வது கடினமாக இருக்கும். இந்த நட்சத்திரத்தை பார்த்துவிட்டால் அனைத்து காரியங்களும் வெற்றிதான். அதே போல பகல் முடிந்து உச்சி காலம் ஆரம்பிக்கும் அந்த முகூர்த்த காலமும் நல்லதையும் வெற்றியையும் தேடித்தரும். திங்கள் கிழமை அபிஜித் முகூர்த்த காலத்தில் நல்ல வேலை கிடைக்கவும் மேலதிகாரிகளின் தொந்தரவு தீரவும் வேண்டிக் கொள்ளலாம். வீடு யோகம் அமையவும் கடன் பிரச்சனை தீரவும் செவ்வாய்க்கிழமை அபிஜித் முகூர்த்த காலத்தில் வேண்டிக் கொள்ளலாம். குழந்தை பாக்கியம் பெறவும் இழந்ததை மீட்கவும் புதன்கிழமை அபிஜித் முகூர்த்த காலத்தில் வேண்டிக் கொள்ளலாம். வியாழக்கிழமை அபிஜித் முகூர்த்த காலத்தில் வேண்டிக் கொள்ள வெளிநாடு செல்லும் யோகமும் கல்வியில் மேன்மையும் கிடைக்கும். திருமணம் நடைபெறவும் விரும்பியவரையே திருமணம் செய்யவும் வெள்ளிக்கிழமை அபிஜித் முகூர்த்த காலத்தில் வேண்டிக் கொள்ளலாம். சனிக்கிழமை அபிஜித் முகூர்த்த காலத்தில் வேண்டிக் கொண்டால் வம்பு வழக்கிலிருந்து வெற்றி கிடைக்கும். உடல்நலம் மேம்படவும் வேண்டிக் கொள்ளலாம். வாழ்வில் உள்ள அனைத்து விதமான துன்பங்கள் நீங்குவதற்கும் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரத்தில் நம்முடைய வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட எல்லா விதமான நன்மைகளும் நம்மளை வந்து சேரும். என்ன சொந்தங்களே, அபிஜித் முகூர்த்தம் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா அப்படிங்கறத இந்த வீடியோ வாயிலாக நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். அதிர்ஷ்டம் தரும் அபிஜித் முகூர்த்தத்துல இறைவனை வழிபாடு பண்ணி மென்மேலும் நன்மை அடையுங்கள் சொல்லி இந்த வீடியோ நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள இருந்தது நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.